The torch bearer of democracy arriving soon அப்படின்ற ஒரு டேக்லைனில் Thalapathy Vijay அவர்கள் நடிக்க போகிற அறுபத்தி ஒம்போதாவது படத்தோட, which is Thalapathy Vijay அவர்களோட கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டரில் தான் இந்த ஒரு டேக்லைன் அப்படின்றது இடம் பெற்றிருந்துச்சு. ஸோ அதில் வந்து இந்த டெமோக்ரஸி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும்போதே நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியுது, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் பேரியர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெமோக்ரஸியை வந்து தாங்கி பிடிக்கிறது, டெமோக்ரஸியை வந்து தூக்கி பிடிக்க போகிறது வந்து Thalapathy Vijay அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் ஹெச் வினோத் வந்து சொல்லாமல் இந்த அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டரில் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த மூவியை டைரக்ட் பண்ண போகிறது ஹெச் வினோத் தான். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு டேரக்டர் தான். லைக் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று அண்ட் தல அஜித்குமாரை வச்சு மட்டுமே மூணு படம் டைரக்ட் பண்ணாருன்னு நினைக்கிறேன். லைக் நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும், இல்லை வலிமையாக இருக்கட்டும், இன்னொரு படம் கூட அஜித்குமாரை வச்சு எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஹெச் வினோத் அவர்கள் தான் இப்போ இந்த படத்தையுமே Thalapathy sixty nine தளபதி கெரியரோட ஃபைனல் ஃபிலிமுமே வந்து டேரக்டர் ஹெச் வினோத் தான் வந்து எடுக்கிறாரு. அண்ட் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள். ஸோ தளபதி கெரியரோட ஃபைனல் ஃபிலிமை மியூசிக் பண்ணி கொடுக்க போகிறது, லைக் அது ஒரு ஃபெஸ்டிவலாக அந்த ஒரு படத்தோட ஒரு பின்புலமே என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட மியூசிக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்துக்கு வந்து அனிருத் மியூசிக் பண்ணுறது நிறைய பேருக்கு வந்து ஒரு செலிப்ரேஷனான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அனிருத் அவர்களோட மியூசிக்கை வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன தளபதி அவர்களோட கோட் படத்துலேயே வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணியிருந்தாங்க. உடனே நீ வந்து யுவன் ஹேட்டர் அதனால தான் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைச்சிட வேண்டாம். உண்மையிலே வந்து கோட் படத்துக்கு அந்த பாடல்களாக இருக்கட்டும், இல்லை அந்த படத்தில் வந்து பிஜிஎம்மாக இருக்கட்டும், அவ்வளோ அடாப்டாக இல்லை, அந்த அளவுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து பேச்சுக்கள் அடிபட்டுட்டு இருந்துச்சு. முக்கியமாக வந்து இந்த மட்ட சாங் அப்படின்ற ஒரு சாங் வந்துச்சு. ஸோ அந்த சாங் வந்து படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு நாளைக்கு முந்திக்கின வந்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படத்திலே வந்து அந்த ஆல்பம்லேயே இந்த மட்ட சாங் தான் கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிற ஒரு நாளைக்கு முந்தின நாளைக்கும் அந்த அந்த மாதிரி பேச்சுக்கள் அடிபட்டு இருந்துச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மட்ட சாங் வந்து கொஞ்சம் பூம் ஆக ஆரம்பிச்சிட்டு ரீல்ஸ்ல எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு ஹிட் சாங் அப்படின்ற ஒரு முத்திரையும் வந்து குத்த ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தை மட்ட சாங்ல வந்து த்ரிஷா அவர்கள் வந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க மஞ்சள் கலர் சாரி போட்டு. ஸோ அதனாலே ரீல்ஸ்லயா இருக்கட்டும், இல்லை யூடியூப் ஷார்ட்ஸ்லயா இருக்கட்டும், எல்லாருமே வந்து மஞ்சள் கலர் சாரி கட்டிட்டு எல்லாரும் ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஷார்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, அந்த ஆடியோ வந்து வைரலாக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனாலே மட்ட சாங் வந்து ஓரளவுக்கு ஹிட் அப்படின்ற முத்திரை குத்திட்டு ஹிட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுக்கு நடுவில் நம்ம தலைவர் அனிருத் அவர்கள் வந்து வேட்டையன் படத்துல இருந்து மனசுலாயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து இறக்கிட்டாரு. ஸோ போன வாரம் மஞ்சள் சேரியை கட்டி ஆடிட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த வாரம் வேட்டையன் படத்துல மனசுலாயோ பார்த்துட்டு ரெட் கலர் சேரியை கட்டிட்டு மனசுலாயோ பாட்டை போட்டுட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மனசுலாயோ பாட்டு வந்து அந்த அளவுக்கு பயங்கரமா ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படத்துக்கு ஃபைனலாக மியூசிக் பண்ணி வைக்க போறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் தான். அண்ட் அதே மாதிரி வந்து கம்பேர் டு கோட் படமா இருக்கட்டும், இல்லை வாரிசு படமா இருக்கட்டும், நீங்க ரெண்டையும் எடுத்துக்கிட்டாலுமே வந்து அந்த பிஜிஎம்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஆல்பம்ஸ் ஹிட் ஆனதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வாரிசில் தான் அதிகமாக இருந்துச்சு. தமன் அவர்கள் வந்து வாரிசில் கூட நல்லாவே பண்ணியிருந்தார். பிஜிஎம்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஆல்பம் சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பயங்கர ஹிட் கொடுத்துச்சு கம்பேர் டு கோட் பார்க்கும்போது. ஸோ அதுக்கு முன்னாடி லியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாரிசை விட லியோ பயங்கரமாக இருக்கும். அனிருத் மியூசிக் பண்ணியிருப்பார். இந்த தளபதி அண்ட் அனிருத் அப்படின்ற ஒரு காம்போ வந்து பயங்கரமாக செட் ஆயிடுச்சு. சும்மாவா சொன்னாங்க அனிருத் வந்து அனில் ரூத் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தளபதிக்குன்னா அவர் வந்து இறங்கி செய்வார். ஸோ கம்பேர் டு நீங்கள் வந்து வாரிசு அண்ட் லியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா லியோ பயங்கரமாக இருக்கும், பிஜிஎம் வைஸாக இருக்கட்டும், இல்லை சாங்ஸ் வைஸாக இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மாஸ்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது கிடையாது, ரெண்டுமே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வந்து அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கு முன்னாடி கத்தி நீங்கள் எடுத்தீங்கன்னா கத்தி முன்னாடி இந்த ரெண்டுமே நிற்காது, ஏன்னா அது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதுக்குமே வந்து அனிருத் அவர்கள் தான் இசை அமைச்சிருக்காரு. ஸோ இந்த தளபதி அண்ட் அனிருத் அப்படின்ற ஒரு காம்போ வந்து பயங்கர செட் ஆயிடுச்சு. ஸோ தளபதியோட கரியர்லேயே இது வந்து ஒரு ஃபைனலான ஃபிலிமாக இருக்குது, கடைசி படமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக ஒரு செலிப்ரேஷன் மூட்ல ஒரு பாட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை பிஜிஎம் கொடுக்கறதா இருக்கட்டும், அது வந்து தளபதிக்கு அனிருத்தால தான் முடியும் அப்படின்றது வந்து ரியாலிட்டியில் இருக்கிற ஒரு விஷயம், யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அனிருத் அவர்களை வச்சு தான் Thalapathy sixty நைனுக்கு வந்து மியூசிக் பண்ண போகிறாங்க. நானும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன டவுட் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஆர் ரஹ்மானை போட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன டவுட்டும் இருந்துச்சு. ஏன்னா அந்த சீனியாரிட்டி வைஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க, தளபதியோட ஃபைனல் ஃபிலிம். ஸோ ஒரு சீனியர் வந்து வழி அனுப்பிச்சு வச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து ஒரு வேளை மியூசிக் டேரக்டராக வந்து ஏஆர் ரஹ்மானை போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு zero point zero zero one percentage வந்து ஒரு டவுட் இருந்துச்சு. பட் அது நடக்கல. Ninety nine point nine nine percent Anirudh தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு யுகம் சொல்லிச்சு. அதே மாதிரி அனிருத்தை தான் வச்சு முடிக்கிறாங்க. So Thalapathy sixty nine final ஃபிலிம்க்கு வந்து அனிருத் அவர்கள் தான் இசையமைக்கிறாரு. But what if Thalapathy sixty nine வந்து தளபதியோட கடைசி படம் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? என்னடா சொல்கிற பைத்தியமா நீ, இப்போ தான் தளபதியோட கடைசி படம் ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுறாரு, அனிருத் மியூசிக் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு தளபதியோட கடைசி படம் இது இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, சரி நிறைய பேருக்கு இப்போ அந்த டவுட் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இதுதான் தளபதி அவர்களோட கடைசி படமா இருந்தால் நிறைய கேள்விகள் வந்து எழும்பும். இப்போ Thalapathy sixty nine தான் தளபதி நடிக்க போற கடைசி படம், இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டாரு அப்படின்ற முடிவாயிருச்சுன்னா it's official announcement தான். இப்போ Thalapathy sixty nine அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து தளபதிக்கு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, ஒன் லாஸ்ட் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்றாங்க, தளபதியோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அவங்களும் ஒரு சைட்ல வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதுதான் தளபதி அவர்களோட கடைசி படமா இருந்தா நிறைய கேள்விகள் அப்படின்றது வந்து இங்க கேட்கப்படும், நிறைய கேள்விகள் அப்படின்றது வந்து இங்க எழும்பும். அதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, L C U Lokesh cinematic universe, இந்த யூனிவர்ஸ்க்கு என்ன ஆகும் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், லியோ லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் டைரக்ட் பண்ணி Thalapathy Vijay அவர்கள் நடித்த படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். So Leo is part of L C U, அந்த யூனிவர்ஸ்குள்ள லியோ அப்படின்றது இருக்கு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்துல வந்து போஸ்ட் கிரெடிட் சீன்ல, ஐ மீன் ஃபைனல் சீன்ல வந்து நம்ம விக்ரம் கேரக்டர் which is ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து லியோ கேரக்டர் தளபதி விஜய்க்கு ஃபோன் பண்ணி ஒரே ஒரு தத்தூரா ஃபேக்டரியை கொளுத்திட்டா எல்லாமே முடிஞ்சிடாது பார்த்திபன் லியோ அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் நிறைய கொளுத்த வேண்டியது இருக்குது, வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்டுருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து Leo is already part of L C U அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் தளபதி அவர்கள் வந்து படமே நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் படமே வராது அப்படின்னா அந்த யூனிவர்ஸ்க்கு என்ன ஆகுறது? See that's already a big universe இல்லை, லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய யூனிவர்ஸாக லோகேஷ் அவர்கள் வந்து பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாரு. ஸோ அதில் லியோ வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி கைதியாக இருக்கட்டும், இல்லை ரோலெக்ஸ் கேரக்டராக இருக்கட்டும், இல்லை நிறைய கேரக்டர்ஸ் உள்ள இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கைதி டூ வரணும், Leo two வரணும் அப்படின்னு வந்தால் தான் அந்த யூனிவர்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட் ஆகும். இந்த எல்சியூ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு யூனிவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக Leo two வரணும் கரெக்டாக. லியோ டூவில் தளபதி இருந்தால் தான் அது Leo two, Leo two எல்சியூவில் இருந்தால் தான் அந்த எல்சியூவே கம்ப்ளீட் ஆகும். ஸோ இப்படி லியோ டூ இல்லை தளபதியோ கடைசி படம் இந்த படம் தான், இவர் இதுக்கப்புறம் படமே நடிக்க மாட்டார் அப்படின்னா லியோ டூ வரலன்னா அந்த யூனிவர்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட் ஆகாது கரெக்டாக. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு பெரிய பஸ்ஸும் இருக்குது. அதாவது லியோ டூ வந்து ஆல்ரெடி ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, லியோ ஒன் எடுக்கும் போதே வந்து லியோ டூவும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேச்சுக்கள்லாம் அடிபடுது. ஏன்னா இதுதான் தளபதி அவர்களோட கடைசி படம், Thalapathy sixty nine தான் கடைசி படம், அப்போ இதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டாரு, அப்போ லியோ டூ எப்படி வரும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது லியோ ஒன் அப்பவுமே அதோட ஷூட்டிங்லாம் எடுத்துட்டாங்கப்பா, ஸோ லியோ டூ கண்டிப்பாக வரும், பட் தளபதி நடிக்கிற வயசுல கடைசி படம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி நைன் படத்தை சொல்றாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக கேட்கப்படும். கேள்வி நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கோட் படம், the greatest of all time. So அந்த படத்தோட போஸ்ட் கிரெடிட் சீனில் அதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த படத்தோட சீக்வலே அவங்க வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து ஓஜி கேரக்டர் வரும், விஜய் அவர்களோட ஓஜி கேரக்டர் வரும், இந்த படத்தோட பார்ட் டூ வரும், சீக்வல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கிரெடிட் சீனில் சொல்லிட்டாங்க. சொல்லப்போனால் அடுத்த படத்தோட டைட்டிலே வந்து போஸ்ட் கிரெடிட் சீனில் ரிவீல் பண்ணிட்டாங்க. GOAT versus O G, the greatest of all time versus original gangster அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் அளவுக்கு அவங்க வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து கோட் டூவில் கண்டிப்பாக தளபதி இருந்து தான் ஆகணும் கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது தளபதி இன்னொரு படம் கண்டிப்பாக நடிச்சு தான் ஆகணும். அந்த ஒரு படத்துக்கு வந்து இவ்வளோ ஹைப் கிரியேட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லியோ படத்தில் எல்சியூக்குள்ள லியோ இருக்காங்க, ஸோ விஜய் அவர்கள் வந்து எல்சியூக்குள்ள இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஹைப்பை அவங்க ஃபில்ஃபில் பண்ணணும் கரெக்டாக. சும்மா யாருமே வந்து அந்த அளவுக்கு ஹைப் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா இங்கேயுமே அப்படிதான், கோட் படத்துலையுமே வந்து சும்மா அந்த அளவுக்கு ஹைப் கொடுக்க மாட்டாங்க கரெக்டாக. ஓஜி கேரக்டர்னு ஒன்று இருக்குது, எதுக்கு அவங்க தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் யோசிக்கணும்? இல்லை இல்லை ஒரு படத்துக்கு வந்து ஹைப் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் இல்லாமல் அதை வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக தளபதி அவர்களோட அடுத்த படமாக லியோ டூ வர வாய்ப்பு இருக்குது. ஐ மீன் இந்த சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் லியோ டூ வர வாய்ப்பு இருக்குது, Goat two வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுலேயுமே ஒரு பஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட் படத்துக்கு வந்து தளபதி அவர்கள் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அது வந்து ஒரு படத்துக்கு கிடையாது, ரெண்டு படத்துக்கு வாங்கிக்கிறாரு சேர்த்து. ஸோ கோட் படத்தில் வந்து ஒரு வருஷமாக ஷூட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பார்ட்டியும் சேர்த்து ஷூட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு வகையில் எல்லாரும் வந்து லீக்ஸாகவும் டாக்ஸாகவும் பஸ்ஸாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கோட் டூவை வந்து கோட் படம் எடுக்கும் போதே அவங்க வந்து ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு படத்துக்கும் சேர்த்து தான் தளபதி அவர்கள் வந்து இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து Tamil இண்டஸ்ட்ரியில் எந்த ஹீரோவுமே அந்த அளவுக்கு சம்பளம் வாங்கினது கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ரெண்டு படத்துக்கு சேர்த்து தளபதி அவர்கள் வந்து நூறு கோடி நூறு கோடி ஒரு ஒரு படத்துக்கும் சேர்த்து இரநூறு கோடியாக வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் இப்போ இவரோட கடைசி படம் அனௌன்ஸ்மெண்ட் வருதுல்ல, ஸோ அதனால எல்லாத்தையும் சிங்க் பண்ணி கொலாப்ஸ் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படியோ தெரில, அப்படி பார்த்தா லியோவில் வந்து ஒரு one thirty crores to one fifty crores வாங்கியிருக்கிறாரு. ஸோ அதுவுமே பெரிய அமௌண்ட் தான். அதுவும் ரெண்டு படத்துக்கான ஷூட்டிங்கை சேர்த்து வாங்கியிருக்காரோ என்னவோ தெரில. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஃபைனலி நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குமா? இல்லை Mathan, இதுதான் கடைசி படமாக இருக்கும், ஹெச் வினோத் கூட பண்ணுற படம் தான், சிக்ஸ்டி நைன் தான் கடைசி படம், இதுக்கப்புறம்லாம் லியோ டூ வர வாய்ப்பு இல்லை, Goat two வர வாய்ப்பு இல்லை, இதுதான் கடைசி படம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை Mathan, ஒருவேளை லியோ படம் ஷூட்டிங் அப்போவே வந்து லியோ டூ எடுத்துட்டாங்க, கோட் படம் ஷூட்டிங் அப்பவுமே Goat two எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அப்படி தோணுதுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணிடுங்க. ஏன்னா நான் இதை என் ஃப்ரெண்ட்டை சொல்லும்போது அவனை பயங்கரமாக கலாய்ச்சி விட்டான். மச்சான் ஒருவேளை லியோ படம் ஷூட்டிங் அப்போவே லியோ டூ எடுத்து முடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட கேட்கும்போது அவன் அதுக்கு என்ன தெரியுமா சொன்னான், இல்லை மச்சான் சுறா படம் எடுக்கும்போதே லியோ டூ சேர்த்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் என்னை கலாய்ச்சி விட்டான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. இதுதான் கடைசி படம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. இல்லை ம இல்லை Mathan, இதுக்கப்புறம் லியோ டூ வரும் Goat two வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணிருங்க. அண்ட் அதை தாண்டி இந்த Thalapathy sixty நைனில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களா, ஸோ அதில் வந்து தலை அவர்கள் வந்து கேமியோ பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், எதை வச்சு சொல்கிற, டீகோட் பண்ணி அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஓரளவுக்கு அல்ப டீகோட் அப்படின்னு சொல்லலாம். அல்ப ஆசையில் ஒரு டீகோட் பண்ணியிருந்தேன். லைக் தலை அவர்கள் இந்த படத்தில் கேமியோ பண்ண வாய்ப்பு இருக்குது. அது ஒரு சரியான ஒரு ரீசன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி கரியர்லேயே கடைசி படம், தலை தளபதி தலை தளபதினே எல்லாரும் சொல்லி வளர்ந்துட்டோம். ஸோ தளபதியை சென்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு தலை வந்து கேமியோ பண்ணி சென்ட் ஆஃப் பண்ணி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு அல்பாசையில் ஒன்று சொல்கிறது. அண்ட் இன்னொன்று நானாக டீகோட் பண்ணது போஸ்டரில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thalapathy sixty nine announcement போஸ்டரில் Thalapathy sixty nine அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல, சிக்ஸ் ஒரு லெட்டராக இருக்கும், நைன் ஒரு லெட்டராக இருக்கும். ஸோ அந்த சிக்ஸ் லெட்டரில் வந்து தலை அப்படின்ற வேர்டு வந்து பிளேஸ் ஆகிருக்கும், நைன் அப்படின்ற லெட்டரில் வந்து பதி அப்படின்ற ஒரு வேர்டு வந்து பிளேஸ்ட் ஆகிருக்கும், லைக் அங்கே இருக்கும். ஸோ which is தளபதி தான். பட் தலையை பிரித்து பதியை பிரித்து போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு லெட்டரும் தனித்தனியாக தான் இருக்கும். அதே மாதிரி தலையும் வேர்டு தனியாக இருக்கும், பதியும் வேர்டு தனியாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஒருவேளை தலை இதில் கேமியோ பண்ணுவாரோ, அதனால தான் ஹெச் வினோத் இதை வந்து இன்டெரக்டாக வச்சிருக்காரோ அப்படின்ற மாதிரி நான் ஒரு அல்ப டீகோடில் அல்ப ஆசையில் அதை வந்து டீகோட் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் மோர் தென் that வந்து ஹெச் வினோத் அவர்களுக்கு தலையை படத்துக்குள்ளே கொண்டு வரது ரொம்ப ஈஸி. ஏன்னா தலை கூட வந்து ஆல்ரெடி மூணு படம் பண்ணிட்டார்ல. So it is easy for him to bring Thala into Thalapathy sixty நைனில். ஸோ அந்த மாதிரி ஒரு யுகத்துலையும் நம்ம வந்து இதை டீகோட் பண்ணலாம். ஸோ மேபி தலையோட கேமியோ கூட இந்த படத்தில் இருக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோதான், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.